என்னப்பா வந்துட்டீங்களா? சாக்லேட் வாங்கிட்டு வந்தீங்களாப்பா?
இல்லைம்மா, நாளைக்கு வாங்கி தரேம்மா.
போங்கப்பா, உங்களுக்கு என் மேல அக்கறையே இல்லை. நான் போய் படுக்க போறேன்.
ஐயோ அப்படியெல்லாம் இல்லைம்மா, நாளைக்கு வாங்கி தரேம்மா.
ஏங்க என்னங்க ரொம்ப சோகமாக உட்காந்துருக்கீங்க? என்னங்க ஆச்சு? ஏன் மாத்திரை ஏதோ ஒன்று போடுறீங்க, என்ன விஷயம்? எதுக்கு போடுறீங்க?
ஒன்றும் இல்லடி, லேசாக நெஞ்சு வலி, அதான் மாத்திரை போடுதேன்.
என்னது நெஞ்சு வலின்னு மாத்திரை போடுறீங்களா? ஏங்க எதுவுமே என்கிட்ட சொல்ல மாட்டீங்களா நீங்கள்?
அப்படிலாம் இல்லடி, காலையில் ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது லேசாக நெஞ்சு வலிச்சிச்சு. சரின்னு சொல்லி டாக்டர்கிட்ட போய் பார்த்தேன். அவர் அட்மிட் ஆகணும்னு சொல்லிகிட்டு இருக்காரு. சரி எனக்கு லேசாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு மாத்திரை வாங்கிட்டு வந்துட்டேன். நாளைக்கு போய் பார்க்கணும்டி.
சரி வாங்க, நாளைக்கு நானும் உங்கள் கூட டாக்டர்கிட்ட வருவேன். என்ன சொல்கிறாரு என்னன்னு கேட்கணும். ம், வாங்க ஹாஸ்பிட்டல் கிளம்புவோம்.
இங்கே பாருங்கம்மா, நேற்றே உங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டோம், அட்மிஷன் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். இவர் என்னடானா கையில் காசு இல்லை அப்படின்ட்டு சும்மா மாத்திரை வாங்கி போயிட்டு இருக்காரு. இப்போ கண்டிப்பாக அட்மிஷன் போட்டே ஆகணும். மூணு லட்ச ரூபா ஆகும், ஏற்பாடு பண்ணுங்க.
நீங்களும் அப்பாவும் இங்க ஹாஸ்பிட்டல் வரும்போது நான் உங்க பின்னாடியே வந்துட்டேன். டாக்டர் சொன்னதை கேட்டுட்டேன், நீ கவலைப்படாதம்மா. என்கிட்ட மூணு லட்ச ரூபா இருக்கு. அப்பா அட்மிஷன் பண்ணி அவருக்கு பைபாஸ்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் திரும்பவும் வேலைக்கு போய் சம்பாதிச்சுக்கிறேம்மா. ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. வா, இப்போ முதல்ல அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணிடுவோம் வா.
டேய் இல்லைடி, உன் அப்பாவுக்கு தெரிஞ்சால் ரொம்ப வருத்தப்படுவாருடி.
அப்பா எப்போ அப்படிதானம்மா, நமக்கு அப்பா தானம்மா முக்கியம். பணம் நான் எப்போனா சம்பாதிச்சுக்குவேம்மா. நீ வாம்மா, டாக்டரை சொல்லி முதல்ல ஆப்ரேஷன் பண்ணி அப்பாவுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமோ கொடுக்க சொல்லிடுவோம். வாமா. சரி, நம்ம இங்கேருந்து ஏதாவது வேலைக்கு போகணும்னு நினைக்கிறேன். அப்போதான் ஏதாவது அப்பா அம்மாவுக்குன்னு கொஞ்சம் உதவி பண்ணதுக்கு காசு இருக்கும். சர்டிஃபிகேட்லாம் எடுத்து வைப்போம். ஆஹா, சர்டிஃபிகேட் எதையும் காணுமே, எங்கே நான் வச்சுட்டு வந்தேன்?
ஏய் இங்கே வா, நம்ம பையன் வச்சு இப்படியே விட்டோம்னா என்ன ஆவானே தெரியாது. அவனுக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கான், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு ஒரு பொண்ணு இருக்குது. அவன் பொண்ணை வந்து நம்ம பையனுக்கு முடிக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். அவன்கிட்ட பேசி பார்க்குறேன். டேய் சேகர், உன் பொண்ணை என் பையனுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்க சம்மதமாடா உனக்கு?
டேய், இதுல என்னடா இருக்கு? நம்ம ஒரே லெவல் ஸ்டேட்டஸ்ல இருக்கோம். என் பொண்ணை உன் பையனு கொடுக்கறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைடா. டேய், என்னோட பொண்ணு உன் வீட்டில் ஒரு வாரம் வந்து தங்கணுங்கிறாடா. அதுக்கப்புறம் பிடிச்சா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றாடா. உன் வீட்டுக்கு என் பொண்ணை அனுப்பி வைக்கிறேன்டா, பார்த்துக்கோடா.
ஆ தாராளமாக அனுப்பி வைப்பா. என் வீட்டுக்கு வர போகிற மருமக பரவாயில்ல, அனுப்பி வை. என்ன அங்கிள், இவர் தான் உங்கள் பையனா? எவ்வளோ டல்லாக இருக்காரு? ஆமாம்மா, இவன் தான் என் பையன். அவன் அப்படி தாம்மா இருப்பான். Don't worry uncle, இனிமேல் நான் பார்த்துக்கிறேன். இனிமேல் உங்கள் பையன் ஜாலியாக இருப்பார். அங்கிள் அங்கிள் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் நான் பார்ட்டி கொடுக்கலான் இருக்கேன். மாடியில் டென்ட் போட்டு நான் பார்ட்டி கொடுத்துக்கவா? ஆ தாராளமாக செய்யுமா. ஏய் விச்சு, நீ வா. நீ ஏன் இங்கே தனியாக உட்காந்துருக்க சோகமா? வா, பார்ட்டிக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துட்டாங்க, ஜாலியாக இருக்கலாம். இந்தா இந்த டீயை குடி.
இது என்ன டீ?
இது ஸ்மால் டீ. எப்படி இருக்கு?
ஆ சூப்பரா இருக்கு. இன்னும் ஊத்து, இன்னும். ஆ நல்லா இருக்கு. இரு, நான் போய் சைடிஷ் எடுத்து தரேன்.